நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் டீ கடைகள் மற்றும் உணவகங்களில் அதிரடி ஆய்வு செய்து அபராதம் விதிக்கப்பட்டது. சுற்றுலா ஸ்தலமான நீலகிரி மாவட்டத்திற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆண்டுதோறும் வருகை புரிகின்றனர். இதனால் சுற்றுலா மையங்கள் மட்டுமில்லாமல் பல்வேறு இடங்களிலும் தேயிலை தூளில் கலப்படம் செய்து சுற்றுலா பயணிகளுக்கும் தேநீர் கடைகளிலும் பயன்படுத்தி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குன்னூர் மார்க்கெட் பகுதிகளில் உணவு பாதுகாப்பு அலுவலர் சுரேஷ் தலைமையில் உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகுமார் உட்பட அதிகாரிகள் திடீர் ஆய்வும் மேற்கொண்டனர். அப்போது பல தேநீர் கடைகளில் கலப்பட தேயிலை தூள் பயன்படுத்தி வந்தது தெரியவந்தது. இது மட்டுமில்லாமல் பிரபல தனியார் ஹைதராபாத் பிரியாணி கடை உணவகத்தில் பழைய இறைச்சிகளை சமைக்காமல் குளிர்சாதன பெட்டியில் நீண்ட நாட்களாக வைக்கப்பட்டதும் இதேபோன்று சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய் தரமில்லை என்றும் தெரியவந்தது. மேலும் உணவகத்திற்கு குடிநீர் விநியோகம் செய்யும் கிணறு சுகாதாரம் இல்லாத இடத்தில் இருந்ததால் உணவகத்தை மூடி நோட்டீஸ் வழங்கப்பட்டது. மேலும் இந்த உணவகத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இதேபோல சில தேநீர் கடைகளுக்கு மொத்தம் ஒன்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதேபோன்று பல்வேறு விதிகளில் பகுதிகளில் விதிமீறி செயல்களில் ஈடுபட்டால் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் எச்சரிக்கை விடு விடுக்கப்பட்டது.
കാണാൻ വേണ്ടിയിട്ട്.